வரிசையில் எழுதப்பட்டுள்ள மூன்று எண்களது இடைப்பெருமானம் நாற்றுக்கும் பிள்ளைகள். இடை என்ற சராசரியா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இடை என்ற சராசரி தான் குறிக்குமா? இடைப்பெருமானம் ஐம்பத்தி நேற்று பாருங்க, சராசரி சமன் மொத்த திங்கள் எண்ணிக்கை, அதான் இது சராசரி சமன் மொத்த திங்கள் எண்ணிக்கை. அப்புறம் கரும்பல எழுதப்பட்டுள்ள மூன்று எண்களுடைய சராசரி ஐம்பத்தஞ்சாம். மூணு நம்பரை கூட்டி மூன்றால பிரித்து வார விட ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னா, அப்ப அந்த ஐம்பத்தஞ்சை போட்டு போட்டு கீழே மூணை போட்டோம்டா, மூணு எண்களுடைய இடைப்பெருமானம் ஐம்பத்தஞ்சு. மொத்தம் டோட்டல் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஐம்பத்தஞ்சு மூணால் பெருக்கணும், நூத்தி அறுபத்தஞ்சு வரும். அந்த மூன்று எண்களுடைய மொத்த கூட்டுத்தொகை நூத்தி அறுபத்தி அஞ்சுன்னா நூத்தி அறுபத்தி அஞ்சு. ஓகே, அவற்றுள் இரண்டாவதாக எழுதப்பட்டுள்ள எண்ணானது, இன்னைக்கா இந்த ரெண்டாவது நடுவுல வாருது, இரண்டாவது எழுதப்பட்டுள்ள எண்ணானது எண்ணானது முதலாவதாக எழுதப்பட்ட எண்ணினது இரு மடங்கை விட ஒன்றினால் கூடியதாகும். முதலாவது எழுதப்பட்ட நம்பரை போல டபுளோட ஒன்று கூட. முதலாவது எழுதப்பட்ட நம்பர் நம்ம எக்ஸ் மட்டுமே எக்ஸ் எடுத்தோம், தெரியாக்க எடுத்தோம்டா அதோடைய டபுள் மடங்கோட ஒன்று கூட. இரண்டாவதாக எழுதப்பட்ட எண்ணானது முதலாவதாக எழுதப்பட்ட எண்ணின் இரு மடங்குடன் ஒன்று அதிகமாகும் என்று சொல்றாங்க. அவ்வாறே மூன்றாவது மூன்றாவது பிளேஸ பத்தி கேட்டான். மூன்றாவதாக எழுதப்பட்டுள்ள எண்ணானது முதலாவதாக எழுதப்பட்ட எண்ணின் மூன்று மடங்கை விட நான்கு குறைவு. முதலாவது எழுதப்பட்ட எண் எக்ஸ், அதுல மூன்று மடங்கை விட நான்கு குறைவு. கூட பிளஸ் போடணும், குறைவுனா மைனஸ் போடணும், நான்கு குறைந்ததாகும். அவ்வாறானேன் அந்த கரும்பலை எழுதப்பட்ட எண்களுள் கூடிய பெருமானத்தை கொண்ட எண் எது? முதலாவது எண் கூடிய பெருமானமா, ரெண்டாவது கூடிய பெருமானமா, மூன்றாவது கூடிய பெருமானமான்னு கேட்கான். அந்த எண்ணெய் எது கேட்கான். சரி, நம்ம தெரியும் இந்த மூணே கூட்டி வாரோட நூத்தி அறுபத்தஞ்சு வா கூட்டியுமே ஒரு எக்ஸும் ரெண்டு எக்ஸும் மூணு எக்ஸ், மூணு எக்ஸ் மூணு எக்ஸ் ஆறு எக்ஸ் வரும். இது நேர் ஒன்று, இது மறை நாலு. நேர் ஒன்றோட மறை நாளை கூட்டக்குள்ள மறை மூணு வரும். சமன் நூத்தி அறுபத்தி அஞ்சு. மறை மூணு அங்கால கூட நேர் மூணு கூட்டுப்படம். அப்ப ஆறு எக்ஸ் சமன் நூத்தி அறுபத்தி எட்டு வரும் கூட்டுப்பட்டு. இப்ப எக்ஸ காரணம் நம்ம நூத்தி அறுபத்தி எட்டு ஆறால பிரிக்கணும். ஆறு பெருக்க வந்திருக்கு, இந்த மாதிரி பிரிபட்டு. அப்ப நூத்தி அறுபத்தி எட்டு ஆறால பிரிக்கக்குள்ள உங்களுக்கு நிறைய இருபத்தி ஓ பைத்தாறு அறுபது இருபது நூத்தி எண்பது வா, நூத்தி எண்பது பன்னெண்டு குறையும். அப்ப இருபத்தி எட்டு வரும். எக்ஸுக்கு விட இருபத்தி எட்டு. அப்ப எக்ஸுக்கு இருபத்தி எட்டுண்டா ரெண்டு எக்ஸ் ஆ ஒன்று வா. அப்ப ஒரு எக்ஸ் இருபத்தி எட்டுண்டா ரெண்டு எக்ஸ் ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தி ஆறு ஒண்டா கூடா ஐம்பத்தி ஏழு வரும். ஒரு எக்ஸ் இருபத்தி எட்டுண்டா மூணு எக்ஸ் வந்து ஆஹ் அறுபது எண்பத்தி நாலு வரும். பெருக்கி பாருங்க, ஒரு எக்ஸ் இருபத்தி எட்டுண்டா மூணு எக்ஸ் வந்து எண்பத்தி நாலு வரும். அந்த எண்பத்தி நாலு அது நாலு கழிச்சுட்டா எண்பது வரும்.
அந்த எண்பத்தி நாலு நாலை கழிச்சு விட்டா எண்பது வரும். இப்ப கேள்வி என்னண்டா, இதுல எது மிக பெரிய நம்பரே தான்? விடை எண்பது. ரெண்டாவது ஆன்சர். ஏன் நீங்க முதலா போட்டீங்க? நிறைய பேர் விட ரெண்டாவது வருது. நான் மிஸ்டேக் அங்கேயும். என்ன கேள்வி? கூடிய பெருமானத்தை கொண்டு. அப்ப இந்த மூணு நம்பர் எது கூடிய பெருமானம்? எண்பது. எண்பது. இப்ப இருபத்தெட்டு ஐம்பத்தி மூணு எழுபது எழுபத்தி எட்டு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பது நூத்தி சரிதான். நான் செஞ்ச சரிதானே? நீங்க மிஸ்டேக் கொடுத்தீங்கன்னா ஏன் முதலாவது விட போட்டு எழுபத்தி ஏழு போட்டிருக்கீங்க? ஸோ நாலாவது போட்டீங்க. விட எண்பதை மார்க் பண்ணி போடுவோம். ரெண்டாவது விட இலக்கம். திருப்பி சொல்றேன், ரெண்டாவது எழுதப்பட்ட எண்ணானது முதலாவது எழுதப்பட்ட எண்ணை போல இரு மடங்கை விட ஒன்று கூட. மூன்றாவது எழுதப்பட்ட எண்ணானது முதலாவது எழுதப்பட்ட எண்ணை விட மூன்று மடங்கு விட நாலு குறையும். எல்லாத்தையும் கூட்டி வர விட நூத்தி அறுபத்தஞ்சு வரணும். அப்ப சுருக்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு வரும். சரியா? இருபத்தெட்டு வரும். அப்ப எக்ஸ் இருபத்தெட்டுண்டா ஒரு எக்ஸ் தான் இருபத்தெட்டு. அப்ப ரெண்டு எக்ஸ் வந்து ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு ஒன்று கூட ஐம்பத்தேழு. ஒரு எக்ஸ் தானே இருபத்தெட்டு. அப்ப மூணு எக்ஸ் வந்து எத்தனை? எண்பத்தி நாலு. பெருக்கி பாருங்க, எண்பத்தி நாலு நாலு கழிச்சுட்டா எண்பது. அப்ப இந்த மூணு நம்பர் எது பெரிய நம்பர்? எண்பது தான் பெரிய நம்பர். இது விளையாட்டா பிள்ளையா? உங்களுக்கு புள்ளையா விட போட்டிருக்கீங்க. விளங்கப்படுத்த விளையிட்டா ரெண்டாவது விடலுக்கு தான் சரி. எண்பது வருமா? அடுத்து போவோமா? நோட் பண்ணி கொள்ளுங்க. டவுட்டா கே.